உடம்பு சில்லுன்னு இருக்கு, ஜுரம் ஜுரம் சொல்றீங்க.
குளிர் ஜுரம்.
அப்படி ஒண்ணும் தெரியலையே.
உள் ஜுரம்.
உங்க தம்பி வேற வரப்போறாரு, நீங்க பார்க்க மாட்டீங்களா?
அவனால் தான் ஜுரம் வேணாம், அவனை பார்க்க மாட்டேன்.
சரி, அப்ப நீங்க இங்கே இருங்க, நான் அவரை இங்கே கூட்டிட்டு வரேன்.
பூஜா நில்லுமா, எத்தனை தடவை சொல்றது? அவன் தம்பி பத்தி பேசலாம், அவன் டென்ஷன் ஆயிடுறான்ல. அவர் தம்பி பத்தி பேசினேன், டெம்பரேச்சர் அதிகமாகி காலெல்லாம் தூக்குறானே. பிட்சாப்பா தேவா வரப்போறான்னு வீடே எல்லாம் பட்டிருக்கு. நீ என்னடா காய்ச்சல்னு ரீல் விட்டுருக்கியா? மகனை மாட்டினடி நீ இன்னைக்கு.
அதுக்காக தானே தாத்தா வெளில வெயிட் பண்ண வச்சிருக்கேன். இங்கேருந்து ஓடி போய் தேவா மாதிரி வீட்டுக்குள்ள வந்துருவேன்ல.
சரி, தேவா வந்திருக்கான், பிரபு கூப்பிடுனாங்கன்னா என்ன பண்ணுவேன்?
பிரபு தான் காய்ச்சலாச்சே, அவன் ரூம் விட்டு வெளில வர மாட்டான்ல.
தேவா என்ன பண்ணுவான்?
அவன் கிச்சன்ல பூந்து சமைச்சிட்டு இருப்பான்ல.
உனக்கு தான் சமைக்க தெரியாதே.
ஆனா எனக்கு ஹோட்டல் எங்க இருக்குன்னு தெரியுமே, பார்சல் வாங்கி ஒளிச்சு வச்சுக்கிட்டு சமைச்ச மாதிரி எடுத்து கொடுத்துருவான்ல.
சரி, தேவா சமைச்சிட்டு இருக்காரு, வாங்க நாமெல்லாம் பிரபு பாட்டு விளையாண்டா எல்லாம் எங்க வந்துட்டாங்கன்னா?
அதுக்கு தான் நீ இருக்கல்ல.
நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கு பதில் நீ தானே இங்க படுத்திருக்க போற.
அதுக்கு வேற ஆள் பாரு.
மணி சார், மணி.
போயா. அட போயா.
ஏய்
ஆமா, நீ ஒண்ணுக்கு ரெண்டு பொண்ணு லவ் பண்ணுவ, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுமா? போயா.
நீ இங்கேயா இருக்க? இரு மீட்டரோட வரேன்.
இந்த மன்மத ரசத்தை உன் மாப்பிள்ளை கொடுக்க போற, அவர் உன் பின்னாடி லோ லோன்னு அலைய போறார்.
ஐயோ, நம்மளோட ஃப்ராடு.
ஐயோமா, அவர் வர டைம் ஆயிடுச்சுமா.
அதானேமா, உங்க அப்பாவை காணோம், அத்தையை காணோம், சித்தியை காணோம், எல்லாரும் எங்க போயிட்டாங்கன்னு எனக்கு புரியல. இந்த குடும்பத்துல என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலப்பா. வாங்க தம்பி வாங்க. காலையில இருந்து நீங்க வரீங்க வரீங்கன்னு ஹால்ல இருந்து வாசல் வரைக்கும் பரவாயில்ல பரவாயில்ல, அவ நடந்து நடந்து வீடே தேஞ்சு போயிடுச்சு.
ஹாய், எங்க
ஆஹா, அவ்வளவு தேயல.
எங்க தாத்தா
வாங்க சம்பந்தி, வணக்கம்.
கிச்சனு இந்த சமையல்லாம் செய்வாங்களா?
எதுங்க?
கிச்சன்
பாத்தீங்களாமா, எப்பவுமே அவருக்கு இந்த மாதிரி விளையாட்டுதான்.
கண்டிஷன்.
ஓகே ஓகே ஓகே, நீங்க திருந்துற மாதிரி தெரியல, வாங்க.
என்னங்க?
ஐயோ,
Thank you Hindu. என் சமையலுக்கு இவ்வளோ பெரிய ஏற்பாடா?
ஐயோ, கல்யாணம் நெருங்கிட்டு இருக்குல்ல, அதுக்கான ஏற்பாடு தான் இதெல்லாம்.
ஓ ஹாய்.
ஹாய் தேவா, எப்போ வந்தீங்க?
இப்போ இது என்ன இவ்வளோ பெரிய பாத்திரம்? நான் தானே சமைப்பேன் கண்டிஷன் போட்டேன். இப்போ இவங்க இதை எடுத்துட்டு போறாங்க. நான்
இது சமையலுக்கு இல்லைங்க, அவருக்கு உடம்பு சரியில்லை.
எவருக்கு என்ன?
உங்க அண்ணனுக்கு தான். பாவம், சரியான காய்ச்சல், அதான் ஆவி பிடிக்கிறதுக்காக சுடு தண்ணி கொண்டு போறேன்.
ஆ, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லையா? நான் அவரை உடனே பார்க்கணும்.
ஐயோ, அவரு யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாம நீங்க போய் அவரை பார்த்து அவர் டென்ஷன் ஆகி திட்டி பிரச்சனை ஆயிடும்.
ஆ கரெக்ட்.
நல்ல விஷயம் பேசுற நேரத்துல இதெல்லாம் எதுக்கு?
ம், இந்த ஆவி பேயில நமக்கு எதுக்கு? அவர் ஃப்ரீயா விடுங்களேன், ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்.
ஆவி பிடிச்சாதான் காய்ச்சல் சரியாகும்.
அவரா கேட்டாரு.
சும்மா இருங்க, அவர் படுற அவஸ்தை எனக்கு தான் தெரியும்.
வாங்க தேவா. என்னாச்சு, இங்க நின்னுட்டீங்க?
ஆ ஒன்றும் இல்லை, நான் ஒரு லெக்சர் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், மறந்து போய் இங்கே வந்துட்டேன். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் போய் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துட்டேன். நீங்க நடக்கிறது கண்டினியூ பண்ணலாம்.
ம்,
ஆ பூஜா, என்ன கையில hot water? What is the matter?
அவருக்கு காய்ச்சல், ஆவி பிடிக்க சுடு தண்ணி எடுத்துட்டு போறேன்.
Oh, follow பண்றேன் போ.
ஆ மணிதான் என் உயிர் தோழன். ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்காக நீ படுத்துட்ட பாரு.
உனக்காக நான் ஒன்றும் படுக்கல. அந்த டீச்சரம்மா மன்மத கசாயத்தை வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்கா. அவளுக்கு பயந்து நான் படுத்துட்டு இருக்கிறேன்.
ஓஹோ, கூப்பிட்டியா?
என்னங்க
கூப்பிட்டியா?
வந்துச்சுடா.
என்னங்க சுடு தண்ணி கொண்டு வந்திருக்கேன், ஆவி பிடிச்சா எல்லாம் சரியாயிடும்.
ம், வேணாம்,
என்னங்க நீங்க நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு இதெல்லாம் பண்றேன்.
எனக்கு ஒரு கஷ்டமும் இல்ல. இப்படியே படுத்துக்கிட்டு இருந்தா எனக்கு சரியாயிடும்.
என்னங்க இது சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிச்சிட்டு? முதல்ல அந்த போர்வை எடுங்க.
ஐயோ,
நீங்க ஆவி பிடிச்சாதான் நான் இங்க இருந்து போவேன்.
எனக்கு போர்வை எடுத்தா குளிருமே. நான் ஆவி பிடிக்கிறேன் அவ்வளவுதானே. அது அப்படியே அந்த சைட்ல வை, நான் போற வேலையே வந்து அது ஆவியை புடிச்சிக்கிறேன்.
பாத்து பாத்து. ம்,
என்ன சூடு.
தலையை பிடிச்சு விடுவா.
ஐயோ, தலை வேணா கால் வேணா, எனக்கு பிடிக்க ஆவி தெரியும். நீ கிளம்பு.
என்ன நீங்க தனியா இருக்கணும். சரி நான் போறேன்.
கரெக்ட்.
ஆ, ஐயோ சுடுதே.
என்ன ஆச்சு? என்ன குரல் ஒரு மாதிரியா இருக்கு?
ஆவில மிக்ஸ் ஆயிடுச்சு.
ம்,
அப்பா, இந்த லூசு போச்சு.
ஓ நில்லுப்பா. ஏப்பா உனக்காக கஷ்டப்பட்டு வந்து நல்லா மூஞ்சி வச்சேன், ஒரு thanks கூட சொல்லாம போறேனே.
எனக்கு வேலை இருக்கு மணி.
என்ன ஃப்ராட் பண்ணது ஒரு வேலையா?
ஏய்,
சரி போப்பா, உனக்கு நிறைய வேலை இருக்கு. இது வேற. ஐயோ, பயிரை வச்சு குரங்கு பொம்மையை நாய்க்கு வீட்டு போகுதே.
எங்க போனான்னு தெரியலையே. ஃபுல்லா ரப்பரும் ஸ்ப்ரிங்கும் வச்சு செய்த உடம்பு. இங்கதான் எங்கேயா உள்ள சுருண்டு படுத்திருந்தா தெரியாதாடா. இதோ வர்றேன். காணுமே. இந்த வரண்டா, உள்ளே வரண்டா. வாடா சின்னதாடி, உனக்காக தாண்டா காத்துக்கிட்டு இருக்கேன்.
தேவா, எங்க போயிட்டீங்க?
ஆ,
உங்களை வீடு பூரா தேடிட்டு இருந்தேன்.
நான் ஃபோன் பண்ணிட்டு அப்பவே வந்துட்டேன்.
ஓ,
சூப்பர் ரெடி பண்ணிட்டு உன்னை கூப்பிடலாமே ஒரு சர்ப்ரைஸா.
வாசனை சூப்பரா இருக்கு.
God is great.
ஆமா, கேஸ் கூட பத்த வைக்காம எப்படி சூப்பர் ரெடி பண்ணீங்க?
My special.
எங்க போயிட்டாரு அவரு?
நிறுத்திடா. ஐயோ, திடீர்னு நாய்க்கானா?
எங்க எல்லாருக்கும் தேவாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்துவும் தேவாவை தான் கட்டிக்கிறேன்னு சொல்றா. நீங்க என்ன சொல்றீங்க?
ஏற்கனவே பூஜாவை தான் பேரனுக்கு நிச்சயம் பண்ணியிருக்கேன்.
நீங்க பிரபுவை பத்தி சொல்றீங்க, நான் இப்போ தேவாவை பத்தி பேசுறேன்.
அப்போ பூஜா யாரை கட்டிக்குவா?
பூஜாவுக்கு தான் பிரபு இருக்காரே.
அவன் தான் இப்போ இந்து லவ் பண்றானே.
ஐயோ, நீங்க என்ன சொல்றீங்க?
நான் சொல்லி கொடுத்தது தானே சொல்றேன்.
அம்மா
இங்க வாங்களே.
சரசு, மஞ்சு உன்னை கூப்பிடுறவர்.
ஐயோ, நான் தான் மஞ்சு, அது சரசு.
இருந்துட்டு போட்டுவேன், அதனால என்ன? என்னது நாய் குரங்கு தூக்கிட்டு போகுது?
புரியுது, உங்க அவசரம் எங்களுக்கு புரியுது. இந்து எல்லா விஷயத்தையும் எங்க கிட்ட சொல்லிட்டா. எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். உங்க தாத்தாட்டியும் நான் பேசிட்டேன் தம்பி.
பிரபு தம்பியை பார்த்து ஒரு வார்த்தை கேட்க வேண்டியதா மிச்சம். ஏன் தம்பி, உங்க அண்ணனை பார்க்க நீங்களும் வரீங்களா?
ம், நான் எதுக்கு? என்னை பார்த்தா அண்ணனுக்கு மூட் அவுட் ஆயிடும். எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு.
அப்போ நாங்களே பிரபு தம்பிகிட்ட பேசிடுறோம்.
ம்.
Come, let's dance.
ஐயோ, இதை ஒத்த ஒத்தையா பிச்சு பிச்சு அரைச்சு வச்சு ரெடி ரெடி பண்ணி பண்ணி வை வை போ.
ஐயோ தேவா, மிக்ஸி இருக்கு தேவா. அதுல
ஆ, எனக்கு தெரியும், மிக்சியில போட்டா மிக்ஸ் ஆயிடும். அதோட இந்துவோட கைமணம் மிஸ் ஆயிடும். அதனால நீயே அம்மியில அரைச்சு வை.
Anything for you Deva.
ஆ, உனக்கு தான் உடம்பெல்லாம் தாடி இருக்கல, அதை கொடு. ஐயோ
ஐயா ராசா.
ஐயோ,
இங்கேயா இருக்க? இரு, மீட்டரோட வரேன்.
யார் அது தம்பி கூட உட்காந்துக்கிறது?
நான் தான் தாத்தா.
நான் தானே. யாரு, பிரபு தேவாவா?
அது இருக்கட்டும், ஒரு குரங்கு என் தாடி எடுத்துட்டு போச்சு, அதை பாத்தீங்களா நீங்க?
ஆ, அது ஒரு நாய் குரங்கு பொம்மையை தூக்கிட்டு ஓடி போச்சு. அந்த நாய் வாய்ப்பட்ட உடனே அந்த குரங்கு பெருசாகி உயிரோட ஓடி போச்சு.
என்ன தாத்தா முட்டாள்தனமா பேசுறீங்க?
யாரா முட்டாள்? நீ முட்டாள், உங்க அப்பா முட்டாள், உங்க தாத்தா முட்டாள்.
அதுதான் நானும் சொன்னேன். ஐயோ,
அறாவன.
மாப்பிள
என்னங்க ஆச்சு?
குளிர் தாங்க முடியல.
மாப்பிள, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
பெருசு, இந்த வழியா ஒரு நாய் குரங்கு பொம்மை கவிட்டு போச்சா?
நான் சொல்ல மாட்டேன், சொன்னா என்ன முட்டாள்னு சொல்லுவீங்க.
சொல்லினா அப்படித்தான் சொல்லுவேன். சொல்லி தொலையா.
ஐயோ, முதல்ல நாலு காலில் ஒரு நாய் போச்சு, அது வாயில ஒரு குரங்கு பொம்மை இருந்துச்சு.
கரெக்ட், அதான் அதான் அதான்.
அதுக்கப்புறம் அந்த குரங்கு ரெண்டு காலில் நடந்து போச்சு.
யோ, பொம்மை எங்காவது நடந்து போமையா?
அதுக்கு உயிர் வந்துருச்சே, அது வாயில ஒண்ணும் இல்லை.
யோ, நீ என் ஃப்ரெண்டோட தாத்தாங்கிறனால நான் பொறுத்துருக்கேன். இல்லை கண்ணாவனை திட்டுவேன். அறிவு இருக்காயா? மூளை இருக்காயா? முட்டை தான் பேசிட்டீங்க.
ஐயோ பெருசு, நான் வந்து குரங்கு பொம்மை தேடிட்டு இருக்கேன். அந்த குரங்கு வந்து என்னை தேடிட்டு இருக்கு. வேற ஏதாவது முட்டாள்தனமா என்னை காட்டி கொடுத்தேன் கொன்னே போடுவேன்.
என்னடா ஆளாள் திட்டிட்டு இருக்கீங்க?
அச்சே, ரொம்ப தெளிவா இருக்கான். ஏய் ஊசி
ரெண்டு கத்தியா? இதே வீட்டுக்கு நாங்க ரெண்டு பேரும் மாப்பிள்ளையா? No never no.
அடம் பிடிக்காதீங்க மாப்பிள, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க.
இந்த பாருங்க, அவருக்கு உங்க அளவுக்கு வசதி இல்லாட்டாலும் படிச்சவரு, புத்திசாலி.
அவன்
இந்துவும் அவரை விரும்புறா.
என்னங்க எல்லாருக்கும் சம்மதங்க, நீங்க ஓகேன்னு சொல்லுங்க.
அது என்னத்தையோ பண்ணி சொல்லுங்க, எனக்கு ஜுரம்.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள. அப்ப கிளம்புங்க.
எங்க?
சின்ன மாப்பிளைக்கு இந்து மோதிரம் போடுறா, அப்ப கண்டிப்பா நீங்க கூட இருக்கணும்.
அந்த பிளடி எங்க வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அது மோதிரம் என்ன வச்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தை நான் சம்மதிக்க மாட்டேன். இந்த கல்யாணத்துக்கு நான் இந்த கல்யாணத்தை நான் சம்மதிக்க மாட்டேன்.
அம்மா படுத்துட்டாரு, சீக்கிரம் வாங்க போயிடலாம்.
இத்தனை நாளா மனுஷங்க நாங்க தான் வயிறத்துக்கு நாய் மாதிரி அலைஞ்சிட்டு இருந்தோம். இப்ப நாய் சேர்ந்து அலைய ஆரம்பிச்சிச்சே. நாய்
இதுக்குள்ள என்ன போனா? ஒரு வேளை ட்ரம் வெளியா பால வச்சிருக்கானா?
இன்னையோட உனக்கு சமாதிடா.
ஆ!